அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள், போராட்டங்கள், வேதனைகள், அவமானங்கள், ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் போன்ற அனைத்தையும் தவிர்த்து நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு வித்திடக்கூடிய வகையில் இந்த புரட்டாசி மாதம் அமைய போகிறது. ஏனென்றால் எவ்வளவு பிரச்சனைகளாக இருந்தாலும் கழுத்துக்கு மேல் உள்ள பிரச்சனைகள் அனைத்தையும் கலங்காமல் நின்று எதிர்கொள்ளக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் நேரமாகவும் இந்த புரட்டாசி மாதம் அமைகிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் ஜென்ம ராசியில் ராசியின் அதிபதி அமர்ந்திருந்தாலும் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். சூரியன், புதன் உள்ளிட்ட கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல், சுக்கிரனின் அமைப்பு போன்ற அனைத்துமே மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மற்ற கிரகநிலைகளால் பல சிரமங்கள் குறைந்து நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. புரட்டாசி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த புரட்டாசி மாதத்தில் சுக்கிரன் வக்ர நிவர்த்தி, சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, புதன் பயிற்சி, அதைவிட மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி என பல மாற்றங்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் நடைபெற போகிறது. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே மிக வலிமை வாய்ந்த குரு மேஷ ராசியில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெறுவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக இல்லை என்றாலும் கூட அவரது நட்பு வீடான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் சில சிரமங்கள் நிச்சயமாக குறைந்து நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது என்பதை குரு பகவான் தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். சனி மகர ராசியில் வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் சனியிடம் இருந்து பல சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக ஏற்படாது. இந்த தருணத்தில் அவர் வலுவிழந்து வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் பல நன்மை நிறைந்த விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது. நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுவின் பயிற்சி நடைபெறுகிறது. இந்த புரட்டாசி மாதத்தின் பிற்பகுதியில் ராகு கேது பயிற்சியானது நடைபெறுகிறது. ராகு மீன ராசியிலும் கேது கன்னிராசியிலும் நுழைகிறாருங்க. இரண்டு இடங்களுமே ராகு கேதுவுக்கு சமபலம் பொருந்திய இடங்களாக பார்க்கப்படுகிறது. எனவே ராகு கேதுவின் பயிற்சி காரணமாக நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. மோட்சக்காரரும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் அள்ளித்தரக்கூடிய ராகுவும் பயிற்சி அடைவது பல்வேறு விதமான மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒன்றாகவும், இதுவரை சந்தித்து வந்த பல சிரமங்கள், வேதனைகள், துன்பங்கள் போன்றவை மறைவதற்கான நல்ல ஒரு வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்குதுங்க. அடுத்த ஒன்றரை ஆண்டுகள், இந்த மாதம் மட்டுமல்ல, எதிர்வரக்கூடிய ஒன்றரை ஆண்டுகள் ராகு மீன ராசியிலும் கேது கன்னிராசியிலும் சஞ்சரிப்பதால் பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக நிகழப்போகிறது. செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் இறுதியில் பெயர்ச்சி நடைபெறுகிறது. செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக சில சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் கன்னிராசியை விட்டு விலகுவது பல சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை அவர் தெளிவாக எடுத்து காட்டுகிறார். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சூரியன் தன்னுடைய ஆட்சி பலத்தை இழக்கிறாருங்க. ஆட்சி பலத்தை இழந்து கன்னிராசியில் சஞ்சரிக்க போகிறார். சூரியன் கன்னிராசியிற்கு வருவது சற்று விழிப்புணர்வுடன் அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்ள வேண்டும். அதிலும் இந்த தருணத்தில் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் துவக்கத்தில் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய சுக்கிரன் நல்ல பலன்கள் நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் நேர்கதியில் சஞ்சரிக்கிறாருங்க. இந்த மாதத்தின் இறுதியில் சுக்கிர பயிற்சியும் நடைபெறுகிறது. எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிறைந்த பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுங்க. முற்பகுதியில் அவர் வக்ர நிவர்த்தி பெற்றதற்கு பிறகு நல்ல பலன்கள் பொருளாதார ரீதியாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது. புதனை பொறுத்த வரைக்கும் புதன் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. புதன் உச்சம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவரது சொந்த ராசியில் முழு ஆட்சி பலம் பெறுவதோடு உச்சம் பெற்று சஞ்சரிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. எனவே புதன் உச்சம் பெறுவதால் பல்வேறு விதமான சிரமங்களை சந்தித்து வந்த உங்களுக்கு நிச்சயமாக அவை அனைத்தும் குறைவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க புதன். சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் சந்திராஷ்டம தினங்கள்ல திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். எனவே அந்த தருணங்கள்ல மட்டும் விழிப்புணர்வு இருங்க. மற்ற தருணங்கள் அனைத்தும் நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சந்திரன் இருப்பார். இப்படி இந்த புரட்டாசி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க குடும்ப சூழ்நிலை, உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி அமைய போகிறது என்று பார்க்கும்போது குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ஜென்மராசியில் சனி சஞ்சரிப்பதால் சில சிரமங்கள் இருந்தாலும் வக்ரம் பெற்ற குருவின் அமைப்பு காரணமாக அந்த சிரமங்கள் அனைத்தும் பகலவனை கண்ட பனி போல் விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி என்பது குடும்ப ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. வீண் விரய செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் வந்து சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கிடைக்கிறது. குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருண சாதகமான அமைப்பும் பல விஷயங்கள்ல இருக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஜென்மராசியில் சனி பகவான் அமர்ந்திருந்தாலும் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் புதிய வேலை உள்ளிட்ட முயற்சிகளில் வெற்றி கிடைப்பதற்கான யோகமும் இருக்கிறது. தசாபதிகள் சாதகமாக இருப்பின் நீங்கள் எதிர்பாராத நல்லதொரு முன்னேற்றம் உத்தியோக ரீதியாக வருமானத்தை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வகையில் கிடைக்க போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க. ஜென்ம ராசியில் ராசியின் அதிபதி சனி அமர்ந்திருந்தாலும் பல்வேறு விதமான சிரமங்கள், நீதிமன்ற வழக்குகள், நிதி சார்ந்த பிரச்சனைகள் போன்ற அனைத்தையும் சமாளித்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை இந்த புரட்டாசி மாதம் மிக அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் சுக்கிரன் மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பணத்தட்டுப்பாடு ஏற்படாத ஒரு தருணமாகவும் புதிய படைப்புகளுக்கு தேவையான நிதி சார்ந்த உதவிகள் மிக எளிதில் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. பல்வேறு விதமான பாதிப்புகளை விலக்கி நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் அனுகூலமாக நீடிப்பதால் அரசியல் சார்ந்த பணிகள் அனைத்தும் மனநிறைவு கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. எதிர்முக மற்றும் பல்வேறு விதமான கோணங்களில் தொந்தரவு கொடுத்த பல விஷயங்கள் உங்களை விட்டு விலகி நல்ல ஒரு ஒற்றுமையும் இணக்கமான சூழ்நிலையும் ஏற்பட போகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விளைச்சலும் வருமானமும் நல்லபடியாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சில விஷயங்கள்ல சற்று அலைச்சலை சந்தித்தாலும் இந்த தருணத்தில் லாபம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் சொந்த நிலம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது. கால்நடை பராமரிப்பில் சில பணம் விரயமாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதில் சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மற்றும் சுக்கிரன் உள்ளிட்ட கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பெண்மணிகள் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். சனி ஜென்மராசியில் சஞ்சரித்தாலும் உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. மற்றவர்களுடன் பழகும் போது சற்று யோசித்து பழகுங்க. ஏனென்றால் சில சிரமங்களை அவர்கள் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மற்றபடி அனைத்துமே நீங்கள் நினைத்தபடி சாதகமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள புரட்டாசி மாதத்தில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும்.